தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.
நான் எங்கேயும் ஓடி ஒளியல. இன்று மதியம் சென்னைக்கு வர என் மீதான குற்றச்சாட்டுக்கு விளக்கம் தர அமைச்சர் Anbil மகேஷ் ஐயா ரொம்ப சீற்றமா கோபமா பேசியிருந்தார். அவருக்கு விளக்கம் கொடுக்கிற அளவு எனக்கு அறிவு இருக்கான்னு தெரியல. ஆனா எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணிக்க விரும்புறேன் என்று செய்தியாளர்களை சந்திப்பதாக சர்ச்சையில் சிக்கியுள்ள மகாவிஷ்ணு தெரிவித்துள்ளார். கை கால் கண் இல்லாம குருடா நீங்க பிறக்கிறீங்கன்னா போன ஜென்மத்துல பண்ண பாவம் தான் அதற்கு காரியம் என்று அரசு பள்ளி மாணவர்கள் மத்தியில் பரம்பொருள் அறக்கட்டளையின் நிறுவனர் மகாவிஷ்ணு பேசிய கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியது. குறிப்பாக பார்வை மாற்றுத்திறனாளி ஆசிரியர் ஒருவர் மகாவிஷ்ணுவின் பேச்சை அரசு பள்ளி மாணவர்கள் மத்தியில் என்ன பேசுறீங்க என்று மகாவிஷ்ணுவின் பேச்சை கண்டித்த போது, உங்கள் பேர் என்ன, நான் பேசக்கூடாதுன்னா என்னை ஏன் கூப்பிட்டீங்க என்று ஹை பிச்சில் மகாவிஷ்ணு மீண்டும் அவரிடம் வாக்குவாதம் செய்த சம்பவம் இந்த விவகாரத்தை மேலும் பூதாகரமாக்கியுள்ளது. இந்நிலையில்தான் மகாவிஷ்ணு தலைமறைவாகிவிட்டார், ஆஸ்திரேலியா தப்பித்து சென்று விட்டார் என்றெல்லாம் செய்திகள் வெளிவந்த நிலையில் நான் எங்கும் தப்பித்து செல்லவில்லை என்று தன்னிலை விளக்கம் ஒன்றை அளித்துள்ளார் அவர். அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில், பலர் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருந்தீர்கள், அண்ணா இப்படி பண்ணிட்டாங்க என்றெல்லாம் சொல்லி இருந்தீர்கள். ஊடகத்தில் என்னை பற்றி பல தவறான கருத்துக்கள் வெளிவருவதை என்னால் பார்க்க முடிகிறது. மேலும் மகாவிஷ்ணு ஆஸ்திரேலியா சென்று ஒளிந்து விட்டார், அடுத்த அவரா அடுத்த இவரா என்றெல்லாம் என்னை பற்றி பேசுவதை பார்க்க முடிகிறது. ரொம்ப கிளியரா சொல்றேன், நான் பேசிக்காவே இந்தியாவில் மட்டும் இருக்கிற ஆள் கிடையாது. ஆறு நாடுகளில் என்னுடைய யோக பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. அந்த கடமைகள் இருந்த காரணத்தால் தான் அசோக் நகர் பள்ளியில் காலையில் பேசிவிட்டு சைதாப்பேட்டை பள்ளியில் மதியம் பேசிவிட்டு உடனடியாக நான் ஆஸ்திரேலியா புறப்பட்டு வந்துவிட்டேன். அதனால் நான் ஓடி ஒளிவதற்கான விஷயமே இது இல்லை. எதற்காக நான் ஓடி ஒளிய வேண்டும்? அப்படி நான் என்ன தவறான கருத்தை சொல்லிவிட்டேன்? நேற்று மாலை ஒரு செய்தியை பார்த்தேன். அதில் மாற்றுத்திறனாளி சங்கத்தை சேர்ந்தவர்கள் பலர் எனக்கு எதிராக புகார் கொடுத்துள்ளதாக செய்திகள் வெளியானது. எஃப் I R போட்டுவிட்டார்களா என்று தெரியவில்லை. ஆனால் என்னுடைய கோவை மற்றும் திருப்பூர் அலுவலகங்களில், பரம்பொருள் அறக்கட்டளையின் அலுவலகத்திலும் என்னுடைய திருப்பூர் வீட்டிலும் காவல்துறையினர் வந்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். காவல்துறை அதிகாரிகள் அவர்களுடைய வேலையை சரியா பார்க்கிறாங்க. ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இன்று இலங்கை செல்வதற்காக நான் டிக்கெட் புக் செய்திருந்தேன். அதே நேரம் ஆஸ்திரேலியாவில் மூன்று வருடம் தங்குவதற்கு எனக்கு அனுமதி இருக்கிறது. அதனால் நான் நினைத்தால் பல நாட்கள் தமிழ்நாடு வருவதை தவிர்க்கலாம். ஆனால் அதை செய்ய நான் விரும்பவில்லை. ஏனென்றால் இந்த பிரச்சனை உருவான போது நான் ஆஸ்திரேலியாவில் இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு சர்ச்சை வெடித்துள்ள சூழலில் நான் தமிழ்நாட்டில் இருப்பதுதான் சரியாக இருக்கும். ஆகையால் இன்று மதியம் ஒன்று பத்து மணிக்கு சென்னை விமான நிலையம் வருகிறேன். என்னுடைய தரப்பு விளக்கங்களை தர உள்ளேன். காவல்துறை மீதும் இந்திய சட்டத்திட்டங்கள் மீதும் மிகுந்த மரியாதை கொண்டவன் நான். அது மட்டுமின்றி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என் குறித்து கோபமாகவும் சீற்றமாகவும் சில கருத்துக்களை தெரிவித்திருந்ததை பார்த்தேன். அவருக்கு விளக்கம் கொடுக்கும் அளவு எனக்கு அறிவிருக்கா என்று தெரியவில்லை. ஆனால் எனக்கு தெரிந்தவற்றை நான் சொல்ல விரும்புகிறேன். அதனால் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்திக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனும் காஞ்சி விஸ்வநாத சுவாமியும் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரே விஷயம் சரணாகதிதான். அதனால் நான் இறைவனிடம் சரணாகதி அடைகிறேன். மேலும் தமிழ்நாடு காவல்துறையின் விசாரணைக்கு கட்டுப்படுகிறேன். விமான நிலையத்தில் சந்திப்போம் என்று மகாவிஷ்ணு தன்னுடைய வீடியோவில் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அவரை காவல்துறையினர் தேடி வருவதாக தகவல்கள் வெளியாகி வரும் நிலையில் செய்தியாளர்களை சந்திக்க மகாவிஷ்ணு அனுமதிக்கப்படுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.